பரணிபுத்தூரில் ஸ்மார்ட் கிட்ஸ் அகாடமி சிறுவர் திறன் மேம்பாட்டு விழா குழந்தைகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். சென்னை ஸ்ரீ ஸ்வஸ்திக் தொழில் சார்ந்த திறன் மேம்பாட்டு நிறுவனம் கீழ் செயல்படும் ஸ்மார்ட் கிட்ஸ் அகாடமியின் சிறுவர் நிகழ்ச்சிகள் பரணிபுத்தூரில் நடைபெற்றன. திருமதி யுவராணி, நிறுவனர், ஸ்மார்ட் கிட்ஸ் அகாடமி பேசியபடி, குன்றத்தூரில் அமைந்த வாவ் கிட்ஸ் பாலர் பள்ளியில் மண்பானை வண்ணம் அடித்தல், ஓவியம் வரைதல், ஜப்பானிய ஓரிகாமி கலை மற்றும் கற்பனை வடிவங்களில் பல்வேறு செயல்திறன் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த விழாவில் 150க்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஆர்வத்துடன் பங்கேற்று உற்சாகமான செயல்பாடுகளுடன் விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் வெற்றியால் அகாடமி நிர்வாகிகள் மிகவும் மனநிறைவு பெற்றதாக தெரிவித்தனர். செய்தியாளர் பிரபு.
ஹாய், என்னுடைய பேர் யுவராணி. நான் ஸ்மார்ட் கிட்ஸ் அகாடமியோட proprietor and then Sri Swastik Vocational Skill Development and இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, குன்றத்தூரில் வாவ் கிட்ஸ் ஸ்கூலில் இன்னைக்கு வந்து ஒரு ஃபன் ஃபெஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 150 பேர்கிட்ட இருப்பாங்க. அண்ட் நல்லாவே வந்து குழந்தைங்களாம் இங்கே ஜாலியாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு உண்மையாகவே இது வந்து ஹாப்பியாக இருக்குது. எங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50th project. And இதில் வந்து நிறைய குழந்தைங்க வந்து ஆரிகாமி, டிராயிங்ஸ் அண்ட் then என்ன சொல்கிறது, பாட் பெயிண்டிங் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இங்கே நிறைய குழந்தைங்க ரிலேட்டபிளாக ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது வந்து நல்லபடியாக மூவ் ஆன் பண்ணிட்டு இருக்கோம். Thank you so much. ஓகேங்களா சார்? சொல்லிட்டேம்மா.
பேசலாமா? Hi, first of all, I thank Smart Kids Academy for this, creating this wonderful event. I would like to thank to Yuvarani, who has made all arrangements and make this event very successful and very fun activities also. So I really thank everybody who participated in this event, and I also thank Smart Kids Academy and other event partners also. Thank you.